நம்ம வாழ்க்கையை எல்லாருக்கும் காட்டி காட்டி கடைசியில நம்மளை குறை சொல்றதுக்கு தான் வழி பண்ணி கொடுக்குறோம். இது சாதாரணமா நடக்கிற ஒரு விஷயம்தான். ஆனா கொஞ்ச நாள் மறைஞ்சு போய் யாருக்கும் தெரியாம அடுத்த கட்டத்துக்கு நம்மளை நாமே மாத்திக்கிறதுல ஒரு பவர் இருக்கு. மறுபடியும் வெளியே வரும்போது எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு மாறி இருப்போம்னு தெரிஞ்சா அது ஒரு த்ரில்லா இருக்கும் இல்லையா? ஆனா ஃபனி திங் என்னன்னா, அப்படி வெளியே வரும்போது நமக்கு அதுல எந்த அக்கறையும் இருக்காது. ஏன்னா மறைஞ்சிருந்த அந்த நேரத்துல நமக்கு நாம தான் முக்கியம்னு புரிஞ்சிருக்கும். ஸோ இதை எப்படி சரியா பண்றதுன்னு பார்க்கலாம். எப்படி மறைஞ்சு போறது, மறைஞ்சிருக்கும் போது என்ன பண்ணணும், எப்படி மறுபடியும் வெளியே வரணும்னு எல்லாத்தையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எப்படி மறைஞ்சு போறது? ஒன்று, வாயை மூடிட்டே இருங்க. நம்ம வாய் நம்மளை எவ்வளவு துரோகம் பண்ணும்னு நமக்கே தெரியாது. அதனால வாயை அடக்கி வைக்கிறது ரொம்ப முக்கியம். இனிமே நம்ம வாழ்க்கையை பத்தி யாருகிட்டையும், அது நம்ம குடும்பமா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, வேலை பார்க்கிற இடத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யாருகிட்டையும் பேசவே கூடாது. ஒருத்தர்கிட்ட கூட பேசக்கூடாது. ஒரே ஒரு எக்ஸெப்ஷன், நம்ம வாழ்க்கை துணை. அவங்களும் நம்ம மேல உண்மையான அக்கறை வச்சிருக்காங்கன்னு ஃபுல்லா நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் அவங்க கிட்ட மட்டும் ஷேர் பண்ணிக்கலாம். நமக்கு தெரிஞ்சதை எல்லார்கிட்டையும் கொட்டி தீர்க்கிறது நம்ம இன்ஸ்டிங்க்ட். இது நம்ம சர்வைவலுக்கு தான் இயற்கையாவே அமைஞ்சிருக்கு. ஆனா இப்போ நம்ம இதை எதிர்த்து போராடணும். வாயில வரதுக்கு முன்னாடியே அந்த எண்ணத்தை பிடிச்சி நிறுத்தணும். எல்லாருக்கும் ஒரு மர்மமா மாறிடுங்க. அப்போதான் நிழல்ல அசைய முடியும். ரெண்டாவது, நம்மளை பத்தி மட்டும்தான் கவலைப்படணும். இனிமேல் மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கவலைப்படவே கூடாது. மறைஞ்சு போய் அப்படியே இருக்கணும்னா நம்ம மனசை மாத்திக்கணும். உண்மையிலேயே யாரும் நம்மளை பத்தி அவ்வளவா கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நம்மளை பத்தி அவங்க கவலைப்படுறாங்கன்னு நாம நினைச்சுக்கிட்டு அதன்படி நடந்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் பிரச்சனை. மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கவலைப்படுற எண்ணத்தை நாமே கொன்னு புதைச்சிடணும். நம்ம மனசுல ஒரு பெர்ஃபெக்ட் வெர்ஷனை உருவாக்கிக்கணும். அந்த பெர்ஃபெக்ட் வெர்ஷனுக்கு மட்டும்தான் நம்ம மேல அக்கறை இருக்கணும். நாமளே நமக்கு கைட் ஆகணும். நம்மளை பத்தி நமக்கு பெருமையா இருக்கா, நம்ம பண்றதுல நமக்கு திருப்தியா இருக்கான்னு நம்மளையே கேட்டுக்கணும். மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு யோசிச்சு யோசிச்சு அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நடந்துக்கிட்டு அவங்களுக்கு பொம்மையா மாறிடுறோம். இதை விட்டுட்டு நம்ம வாழ்க்கையை நாம தான் கண்ட்ரோல் பண்ணணும். மூணாவது, நம்ம பிளானை மறைச்சு வைங்க. இந்த பயணத்துல நிறைய பெரிய பெரிய பிளான்லாம் போடுவோம். அதை எல்லாருக்கும் சொல்லணும்னு ஆசையா இருக்கும். அதெல்லாம் பண்ணவே கூடாது. நம்ம பிளானை நம்ம வங்கி லாக்கர் பாஸ்வேர்டு மாதிரி ரொம்ப ரகசியமா வச்சுக்கணும். நம்ம பிளானை பத்தி யார்கிட்டயாவது சொல்லிட்டோம்னா அது சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கு இருக்கிற சான்ஸ் 10% குறைஞ்சிடும்னு நினைச்சுக்கோங்க. நம்ம பிளானை பத்தி எல்லார்கிட்டையும் பேசிக்கிட்டே இருந்தா மற்றவங்களுக்கு தான் சந்தோஷம், நமக்கு தான் நஷ்டம். நம்ம பிளானுக்கு ஏதாவது அட்வைஸ் வேணும்னா, இல்லைன்னா யாரோட எக்ஸ்பீரியன்ஸ் ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சா ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக கேளுங்க. சரியான ஆளை தேடி பிடிச்சி அவசியமானதை மட்டும் சொல்லி நமக்கு தேவையான நாலேஜை வாங்கிட்டு மறுபடியும் மறைஞ்சு போயிடுங்க. நாலாவது, நம்ம ப்ராக்ரஸை காட்டவே கூடாது. கொஞ்சம் லேட்டா ஆனாலும் ப்ராக்ரஸ் வரும். மறைஞ்சு போயிட்டா ப்ராக்ரஸ் சீக்கிரமா வரும். ஆனா அதை யாருக்கும் காட்டவே கூடாது.
நம்ம பாடி எவ்வளவு இம்ப்ரூவ் ஆகியிருக்கு, எவ்வளவு காசு சம்பாரிச்சிருக்கோம், எவ்வளவு ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணியிருக்கோம்னு எதையுமே காட்டக்கூடாது. சைலண்ட்டாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா டிரான்ஸ்ஃபர்மேஷன் கம்ப்ளீட் ஆனாதான் மறைஞ்சு போனதுக்கு அர்த்தமே இருக்கு. டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடுவில் பழைய ஹேபிட்டுக்கு போயிட்டா ப்ராக்ரஸ் எல்லாம் போயிடும். மறுபடியும் ஆரம்பத்துல இருந்து ஆரம்பிக்க வேண்டியது தான். நம்ம ப்ராக்ரஸை ஷேர் பண்ணிக்கணும்னு தோணும். அந்த எனர்ஜியை எல்லாம் இன்னும் ப்ராக்ரஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அஞ்சாவது, கண்ணீரையும் வலியையும் மறைச்சு வைங்க. ghost mode இல்லைன்னா monk மோடுக்கு மாறுறது ரொம்ப கஷ்டம். உடம்பு வலிக்கும், மனசு சோர்ந்து போயிடும். எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அழுகணும்னு தோணும். நண்பர்கள்கிட்டயோ குடும்பத்தார்கிட்டயோ போய் சொல்லணும்னு தோணும். அதெல்லாம் பண்ணவே கூடாது. வலியை தனியாக ஃபேஸ் பண்ணுங்க. கண்ணீர் வந்தா அழுங்க, ஆனால் சத்தம் போடக்கூடாது. இந்த கஷ்டமான நேரம்தான் நம்மளை க்ரோ பண்ணும். வலி தான் நம்மளை இன்னும் ஸ்ட்ராங்காக மாற்றும். அதனால வலியை தழுவிக்கோங்க. அடுத்தது, மறைஞ்சிருக்கும் போது என்ன பண்ணணும்? ஒன்று, டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க. நம்ம எதை மாற்ற போகிறோம்? இந்த ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு நம்ம என்னவா மாறப் போகிறோம்? ஸ்பெசிஃபிக்காக ஃபிக்ஸ் பண்ணுங்க. பாடியை மாற்றணுமா, பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணுமா, இல்லைன்னா வேற ஏதாவது அச்சீவ் பண்ணணுமான்னு கிளியராக பிளான் பண்ணுங்க. ரெண்டாவது, அதை அச்சீவ் பண்ணுறதுல மட்டும் focus பண்ணுங்க. நம்ம 24 மணி நேரமும் இந்த பர்பஸுக்கு தான் டெடிகேட்டட் பண்ணணும். மற்ற எதையும் யோசிக்கவே கூடாது. நம்ம கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் பிளான் பண்ணணும். ஜிம்முக்கு பக்கத்தில் ஷிஃப்ட் ஆகணுமா, கோர்ஸ் ஜாயின் பண்ணணுமான்னு எல்லாத்தையும் பிளான் பண்ணி டே டு டே ஒர்க் பண்ணணும். பெரிய கோலை சின்ன சின்னதாக பிரேக் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப் அச்சீவ் பண்ணணும். என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனால் கோலை அச்சீவ் பண்ணிடுங்க. மூணாவது, மனசை மாற்றிக்கோங்க. மறைஞ்சு போய் நிழல்ல இருக்கிறதுல சாட்டிஸ்ஃபிகேஷன் கிடைக்கிற மாதிரி நம்ம மனசை மாற்றிக்கணும். முதல்ல எல்லாமே கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா வலியிலையும் மறைஞ்சிருக்கிறதுலையும் என்ஜாய்மெண்ட்டு கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம யோசிக்கிற விதமே மாறும். இந்த mental reprogramming நம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷனில் ஒரு இம்பார்ட்டன்ட் பார்ட். கோல் அச்சீவ் பண்ணிட்டா மறுபடியும் வெளியே வரலாம். ஆனால் ஃபனி திங் என்னன்னா, அப்போ நமக்கு வெளியே வரணும்னு ஆசையே இருக்காது. நம்ம வாழ்க்கை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணினதை விட நல்லா மாறி இருக்கும். நிழல்ல இருக்கிறதுல ஒரு சாந்தி கிடைச்சிருக்கும். முன்னாடி இருந்த வாழ்க்கையை விட இப்போ இருக்கிற வாழ்க்கை நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இன்னும் பெரிய பெரிய கோலை அச்சீவ் பண்ணணும்னு ட்ரை பண்ணுவோம். மற்றவங்களுக்கு நாம ஒரு மர்மமாக தான் இருப்போம். சரி, உங்க பயணத்துல உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு வாழ்த்துறேன். சீக்கிரமே சந்திக்கலாம்.